ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த இருநூற்றி ஐந்தாவது பதிவு கெட் ரிலீவ்ட் ஃப்ரம் curses, சாபங்களிலிருந்து விமோச்சனம் பெற வழிகள் என்னும் பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினாறு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். சில குடும்பங்களில் மட்டும் பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்ற பழமொழிக்கு ஏற்ப ஒன்று மாற்றி ஒன்றாக அடுக்கடுக்காக துன்பங்கள் வந்து வாட்டி எடுக்கும். ஏன் எங்கள் வாழ்க்கை மட்டும் இப்படி நரக வேதனையாக இருக்கிறது, இதிலிருந்து மீள வழியே இல்லையா என்று புலம்புபவர்கள் பலர். அதற்கு முக்கிய காரணங்களாக விளங்குபவை அறிந்தோ அறியாமலோ பெற்ற சாபங்களே. சாபங்கள் பெற்ற பின் அவற்றை நிவர்த்தி செய்ய ஓடாமல் அவற்றை வராமல் தடுப்பதே சிறந்தது. எந்த ஒரு காரியத்தை செய்யும் போதும் இதனால் இப்பதிவில் கூறப்போகும் சாபங்கள் வராமல் தவிர்க்கும் வழிகளை முதலில் யோசிக்க வேண்டும். அப்படி வந்துவிட்டால் அதை தீர்க்கும் வழிகளும் இப்பதிவில் கூறப்பட்டு உள்ளன. ஆகவே இறுதி வரை தவறாமல் பார்த்து பயன் பெறவும். சாபங்களில் பல வகைகள் இருந்தாலும் அவற்றுள் முக்கியமானவைகளாக கருதப்படுபவைகள் பதிமூன்று ஆகும். அவற்றையும் அவற்றிலிருந்து விமோச்சனம் அடையும் வழிகளையும் இப்போது நாம் பார்ப்போம். முதலாவது முக்கியமானது பெண் சாபம் ஆகும். பெண்களை நம்ப வைத்து ஏமாற்றுவதும், சகோதரிகளை கைவிடுவதாலும் மனைவியை கைவிடுவதாலும் இச்சாபம் வருகிறது. இதனால் வம்சமே அழியும். ஏன் கண்ணகியின் சாபத்தால் தவறாக தீர்ப்பளித்த மன்னன் பாண்டியன் நெடுஞ்செழியன் அவன் மனைவி கோப்பெருந்தேவி மட்டும் மடிந்தது மட்டுமல்லாது மதுரை மாநகரமே தீப்பற்றி எரிந்து அழிந்த கதைதானே சிலப்பதிகாரம். ஆக எப்போதும் இதை கருத்தில் கொள்வது அவசியம். இரண்டாவதாக வருவது பிரேத சாபம். ஒருவர் இறந்தால் அவர் உடலிலிருந்து பிரேத உடல் பிரிந்து சற்று நேரம் அழியாமல் இருக்கும். ஆகவேதான் இறந்தவர் வீட்டின் முன் நிற்கிறார் என்று கூறுவார்கள். அவர் பூத உடல் மறைந்தாலும் பிரேத உடல் உற்றார் உறவினரை பார்த்து கதறி அழும். அப்போது அவரது உடலை வைத்துக்கொண்டு இழிவாக பேசினாலும், பிணத்தின் இறுதி காரியங்களை செய்யவிடாமல் தடுத்தாலும், இறந்தவரை வேண்டியவர்கள் பார்க்க அனுமதிக்க மறுத்தாலும் பிரேத சாபத்திற்கு ஆளாக நேரிடும். இதனால் தடை விதிப்பவர் ஆயுள் குறையும். மூன்றாவதாக வருவது பிரம்ம சாபம். நமக்கு வித்தை கற்றுக் கொடுத்த குருவை மறப்பது, வித்தையை தவறாக சொல்லி கற்பது, பயன்படுத்துவது, மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்காமல் மறைப்பது பிரம்ம சாபம் ஆகும். தான் அந்தணர் என்று பொய் கூறி பரசுராமரிடம் பிரம்மாஸ்திரம் கற்ற கர்ணன் இறுதி காலத்தில் அதை மறந்தது பரசுராமர் நீ என்னை ஏமாற்றி கற்ற பாடம் உனக்கு கடைசி காலத்தில் உதவாமல் போக கடவது என்று சபித்ததாலேயே ஆகும். குரு நிந்தனை மரண வேதனையை ஏற்படுத்த வல்லது. அடுத்த மோசமான சாபமாக நாம் பார்க்க இருப்பது சர்ப்ப சாபம் ஆகும். பாம்புகளை தேவையின்றி கொல்வதாலும் அவற்றின் இருப்பிடங்களை அழிப்பதாலும் சர்ப்பதோஷம் உண்டாகும். இதனால் ஏற்படும் கால சர்ப்ப தோஷத்தை நீக்கிட நம் தமிழ்நாட்டிலேயே இறைவன் சிவனார் ஆணைப்படி நாகங்களின் தலைவரான ஆதிசேஷன் கட்டுப்பட்டு நடந்து கால சர்ப்ப தோஷ நிவர்த்தி தந்தருளுவதை சகல சர்ப்பதோஷம் நிவர்த்திக்கும் பாமணி நாகநாதர் கால சர்ப்ப தோஷ நிவர்த்தி பதிவு நூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் நீங்கள் காணலாம். சென்ற இலங்கை நயினாத்தீவு நாகபூஷணி அம்மன் கோவில் பதிவில் ஆதிபராசக்தி அம்மனே கால சர்ப்ப தோஷ நிவர்த்தி செய்யும் அற்புதம் பற்றி கூறியிருந்தேன். அதையும் தவறாமல் பார்த்து பயன் அடையவும். அடுத்த முக்கியமான சாபம் பித்ரு சாபம் ஆகும். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி மற்றும் தர்ம காரியங்களை மறப்பதும், தாய் தந்தை தாத்தா பாட்டி போன்றோரை உதாசீனப்படுத்துவதும் அவர்களை ஒதுக்கி வைப்பதும் பித்ரு சாபத்தை ஏற்படுத்தும். பித்ரு சாபம் நிவர்த்தி செய்யும் முறையை தெய்வத்தீவு ராமேஸ்வரம் பித்ருதோஷ நிவர்த்தி அகால மரண ஆத்மசாந்தி பதிவு எழுபத்தி ஒன்பதில் விளக்கமாக கூறியுள்ளேன். தர்ப்பை புல்லில் மும்மூர்த்திகளும் அடக்கம். ஆக அவற்றை வைத்து செய்யப்படும் திலஹோமம் மற்றும் பிண்டங்கள் தரும் முறை நமக்கு பித்ருதோஷ நிவர்த்தி பெற்று தரும். மகான் அகத்தியர் கூறிய விவரமும் இப்பதிவில் உள்ளது.
பலருக்கு பாலாரிஷ்டம் எனப்படும் வம்சத்தில் ஆண் குழந்தை பிறக்காமல் போவது மற்றும் பிறந்தது இறப்பது போன்ற சாப விளைவுகள் இருக்கும். அவர்கள் இச்சாபத்தை நீக்கவல்ல துர்க்கை அன்னையை நீண்ட ஆயுள் வரம் அருளும் உஜ்ஜீவநாதர் கோயில் உய்யக்கொண்டான் சென்று பதிவு நூற்றி அறுபத்தி இரண்டில் கூறியது போல் வழிபட்டால் அந்த தோஷ நிவர்த்தி கிட்டும். அடுத்து ஆறாவதாக நாம் பார்க்க இருப்பது கோ சாபம் அல்லது பசுவின் சாபம். பசுவை கொல்லுவது, பால் மரத்த பசுவை வெட்ட கொடுப்பது, கன்றுடன் கூடிய பசுவை பிரிப்பது, தாகத்தால் பசு தண்ணீருக்கு தவிக்கும் போது தராமல் இருப்பது போன்ற காரணங்களால் கோசாபம் ஏற்படும். கோமாதா குலமாதா ஆகும். இச்சாபம் பெற்றால் குல வளர்ச்சி குன்றும். அடுத்து பூமி சாபம் குறித்து பார்ப்போம். ஆத்திரத்தில் நம்மை பொறுமையுடன் தாங்கும் பூதேவியான பூமாதேவி அன்னையை சதா காலால் உதைப்பது, பாழ்படுத்துவது, தேவையற்ற பள்ளங்களை ஏற்படுத்துவது, அடுத்தவர் பூமியை அபகரிப்பது பூமி சாபத்தை உண்டாக்கும். அப்படியென்றால் போரிட்டு பூமியை பள்ளமாக்கி அணுகுண்டு ராக்கெட் ஏவுகணைகளால் தாக்கி வரும் மனித இனம் எத்தனை சாபத்தை பெறும்? இது குறித்து யாரும் யோசிப்பது இல்லை. இது செய்பவர்களுக்கு நரக வேதனையை உருவாக்கும். எட்டாவதாக பார்க்க இருப்பது கங்கா சாபம் ஆகும். பலர் அருந்தக்கூடிய நீரை பாழ் செய்வதாலும் ஓடும் நதியில் மலஜலம் கழித்தல், சாக்கடை சேர்த்தல் போன்ற அசுத்தங்கள் செய்வதாலும் கங்கா சாபம் உண்டாகும். இச்சாபம் பெற்றவர்களுக்கு எவ்வளவு தோண்டினாலும் இடத்தில் நீர் கிடைக்காது. தேவையான சமயத்தில் குடிப்பதற்கு நீர் கிடைக்காது, அவதியுறுவார்கள். ஒன்பதாவதாக விருட்சம் அல்லது மரசாபம் குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். மரங்கள் உயிருள்ள ஜீவராசிகள் என்பதை முதலில் நாம் உணருதல் அவசியம். பச்சை மரத்தை வெட்டுவதும் கனி கொடுக்கும் மரத்தை பட்டுப்போகச் செய்வதும் மரங்கள் சூழ்ந்த இடத்தை வீடு கட்டும் மனையாக்குவதும் விருட்ச சாபத்தை ஏற்படுத்தும். இதனால் தீராத கடன் மற்றும் நோய்கள் உண்டாகும். பத்தாவதாக நாம் பார்க்க இருப்பது தேவசாபம் ஆகும். தெய்வங்களின் பூஜையை பாதியில் நிறுத்துவது, தெய்வங்களை இகழ்வது போன்ற காரணத்தால் தேவசாபம் ஏற்படும். இச்சாபத்தால் நெருங்கிய உறவினர்கள் கூட பிரியும் நிலை ஏற்படும். இவ்வாறு செய்திருந்தால் தூஷணை செய்த தெய்வத்திடம் மன்னிப்பு வேண்டி தேவையான பரிகாரங்கள் செய்வது மிக அவசியமான ஒன்று ஆகும்.
பதினொன்றாவது முக்கியமான சாபமாக நாம் பார்க்க போவது ரிஷி சாபம். தவவன்மை மிக்க சத்தியசீலர்களான ஞான ரிஷி முனிவர்கள் சாபம் வம்சத்தையே அழித்துவிடும். தெய்வாம்சம் பொருந்திய ஒரு மாலையை அன்பளிப்பாக தேவர்களின் தலைவன் இந்திரனுக்கு வழங்கிய துர்வாச மகாமுனிவர் அவன் அதை அலட்சியம் செய்து தனது ஐராவதம் என்ற வெள்ளையானிடம் கொடுக்க அது அம்மாலையை தரையில் போட்டு மிதித்தது. அதனால் சினம் கொண்டு தேவர்கள் அனைவரும் செல்வமற்று பலமற்று போக கடவதாக என்று அவர் சபிக்க, இழந்த செல்வத்தை மீட்க திருப்பாற்கடலை கடைந்து அதில் தோன்றிய மகாலட்சுமி மூலமே இழந்த செல்வங்களை திரும்பப் பெற இயன்றது. இக்காலத்தில் ஆச்சாரிய புருஷர்களையும் இறையடியார்களையும் அவமதிப்பவர்கள் அனைவருமே அதே நிலைக்கு ஆளாவார்கள். பரசுராமர் அவரது தந்தை ஜமதக்னி முனிவர் தாய் ரேணுகா தேவியை சபித்து தலையை துண்டிக்குமாறு கூற அதை ஏற்று அவ்வாறே செய்தார். ஆனால் அதை செய்ய மறுத்த ஏனைய நான்கு புதல்வர்களும் கல்லாகும் சாபம் பெற்றார்கள். பிறகு அந்த அண்ணன்மார்களின் சாபத்தையும் அன்னையின் சாபத்தையும் அவர் நீக்கிய அற்புதம் குறித்து மாறி வந்த மாரியம்மன் படவீடு ரேணுகாம்பாள் பதிவு நூற்றி இருபத்தி ஐந்தில் விவரமாக காணுங்கள். பனிரெண்டாவதாக முனி சாபம் குறித்து பார்ப்போம். மக்கள் தாங்கள் வாழும் எல்லைகளை பாதுகாக்கும் எல்லை தெய்வங்களையும் சிறு தெய்வங்களையும் தக்க மரியாதையுடன் வணங்கி பூஜித்து நன்றி கடனை செலுத்த வேண்டும். இல்லாவிட்டால் பிறர் வைக்கும் செய்வினைகள் நம்மை நேரடியாக தாக்கி துன்பம் விளைவிக்கும். இறுதியாக நாம் பார்க்க இருப்பது மிக முக்கியமான குலதெய்வ சாபம் ஆகும். முன்னோர்கள் குலதெய்வமாக வணங்கி பூஜிக்கும் குலதெய்வத்திற்கு ஆண்டிற்கு ஒரு முறையாவது நேரில் சென்று மரியாதை செலுத்தி பூஜை செய்து வர வேண்டும். அப்படி குலதெய்வம் தெரியாதவர்கள் யாரை வணங்குவது என்ற முக்கிய விவரங்கள் அடங்கிய பதிவு குலதெய்வ வழிபாடு அவசியம் தொண்ணூறாம் பதிவாக வெளிவந்து உள்ளது. சுப காரியங்கள் அனைத்திற்கும் முதல் பத்திரிகை வைத்து மரியாதை செலுத்தி குலதெய்வ ஆசி பெறுதல் அவசியம். நம் குடும்பத்திற்கு பாதுகாப்பு அரணாக விளங்கும் குலதெய்வங்கள் நம்மை தீவினை அண்டாது ரட்சிக்கும் சக்தி வாய்ந்தவை. சாபம் என்பது பொய்யானதாக நல்லவர்களுக்கு எதிரானதாக வழங்கப்பட்டால் அது நல்லவர்களுக்கு வரமாக மாறி திருப்பிச் சென்று சபித்தவர்களே தாக்கி அதை பலிக்க வைக்கும். ஆனால் உண்மையாக பாதிக்கப்பட்டு ஆற்றாமல் அழுது பதறிய நெஞ்சத்திலிருந்து வந்த சாபமாக இருந்தால் அது எப்பேற்பட்ட வலிமையான மனிதனையும் உருத்தெரியாமல் அழித்துவிடும் வல்லமை வாய்ந்ததாக இருக்கும்.
தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்பார்கள். ஆகவே நாம் ஒரு காரியத்தில் இறங்கும் முன் ஒன்றுக்கு பலமுறை யோசித்து இக்காரியத்தினால் ஏதேனும் சாப சீர்கேடுகள் ஏற்படுமா என்று ஆராய்ந்து இறங்குதல் மிகவும் அவசியம். அப்படி யோசித்து செய்தல் பின்னாளில் வரும் சாப சீர்கேடுகளுக்கு வழிவிடாது நம்மை காக்கும். அப்போது எல்லாம் வல்ல அந்த இறையருள் நம்மை சுற்றி பிணைந்து உருவாகி நம்மை எந்தவித சாபக்கேடுகளும் அண்டாது ரட்சிக்கும். எப்போதும் நல்லதே நினைப்போம், நல்லனவையே நடக்க பெறுவோம். இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one nine என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.